Virudhunagar மாவட்டம் சாத்தூரில் வீட்டின் முதல் தளத்தில் உள்ள மேற்கூரையின் ஒரு பகுதி இடிந்து விழுந்ததால் இடிபாடுகளில் சிக்கி 3 நாட்களாக உணவோ குடிநீரோ இல்லாமல் மயங்கிய நிலையில் கிடந்து உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த பிரேமா என்ற 93 வயது மூதாட்டியை போலீசார் மீட்டனர்.
பிரேமதா, பிரேமா பிரேமதா, பிரேமதா, பிரேமதா.
உயிர் இருக்குப்பா. உயிர் இருக்கு. தலையை தூக்கிச்சு.
வீட்டின் தரைத்தளத்தில் யாரும் இல்லாததால் மேற்கூரை இடிந்தது யாருக்கும் தெரியாத நிலையில் 3 நாட்களாக மூதாட்டி வெளியில் வராததை அறிந்த அக்கம்பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்து உள்புறமாக தாளிடப்பட்டிருந்த கதவை உடைத்து மீட்டுள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.